Hey hello, welcome to Milky World. So ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. ஸோ இன்னைக்கு வீடியோ போடலான்னு இருக்கேன். என்னன்னா என்னோட ஃபோனோட temper class உடஞ்சிருச்சு. ஸோ அதை சேஞ்ச் பண்ணுறதுக்காக நான் இப்போ கடைக்கு போகிறேன். போகிறது என்னவோ ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னு மைண்ட் செட்டில் தான் போகிறேன். பட் போகிற வழியில தான் வீட்டுக்கு என்ன திங்ஸ், ஏதாவது கடையை பார்த்தா வீட்டுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கணுன்ற தாட் வரும். ஸோ அப்போ என்னென்ன கடைக்கு போகிறேன்ட்டு நான் எடுக்கிற வீடியோ. இந்த ஃபோனுக்கு தான் temper class மாற்ற போகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதை மாற்றிட்டு என்னென்ன கடைக்கு போகிறேன்றதை வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். பார்த்து
இப்போ தான் இந்த கடைக்கு வந்திருக்கேன், ஃபோன் கடைக்கு. அந்த அண்ணா கடையில் பார்த்திங்கன்னா எல்லா ஃபோனுக்கும் தேவையான எல்லா டெம்பர் கிளாஸ்லேருந்து ஃபோன் கேஸ்லேருந்து எல்லா எல்லா டைப்லேயும் வச்சுருப்பார் அந்த அண்ணா. ஸோ அவர்கிட்ட கொடுத்துட்டேன். ஃபோனுக்கு தான் temper class பார்த்துட்ருக்காரு. என்னோடய ஃபோனோட மாடல் என்னென்னா Infinix Note thirty G five G, அதுதான் என்னோடது. அதுக்கான இது phone case காமிக்க சொன்னேன், அதை எடுத்து காமிச்சிட்ருக்காரு. ஒன்று ஒன்று ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா பக்கத்துலேயே கடை பக்கத்துலேயே ஸ்நாக்ஸ் கடை, இந்த மிச்சர் கடைலாம் இருக்குது. அது என்னென்னா ஹாட் சிப்ஸ் கடை இது. ஸோ அதுதான் அப்படியே வந்தேன். என் பையனுக்கு ஏதாவது தேவைப்படும் சாப்பிட்றதுக்கு ஈவினிங் டைமில் ஏதாவது வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தாண்டி சாய்பாபா கோயிலெலாம் தாண்டி வந்தால் அந்த மளிகை கடை, வாங்கி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தால் பார்த்தீங்கன்னா என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன்னு பாருங்க. பூவு, அப்புறம் சிப்ஸு, இந்த ஸ்வீட் மிச்சர் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இந்த லேஸ்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்துடலாம் பசங்களுக்கு, அது கொஞ்சம் நல்லது அவங்களுக்கு. லேஸ்லாம் என்னென்ன கெமிக்கல் போடுறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி வாங்கியாச்சு. அடுத்தது என் ஃபோன் temper class மாற்றியாச்சு. ஃபைனல் லுக் இதான் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஒரு கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மொத்தம் ஃபோன் டெம்பர் மாற்றினேன். அப்புறம் இந்த சிப்ஸ் ஸ்நாக்ஸ் கடைக்கு போனேன், அப்புறம் மளிகை கடைக்கு போனேன், பூ கடைக்கு போனேன். மொத்தம் நாலு கடைக்கு போயிட்டு வந்திருக்கேன். நீங்களும் இப்படியான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கு பிளான் பண்ணிட்டு பத்து கடைக்கு போகணும்.
ஓகே, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.